மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளையொட்டி காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக வழக்கறிஞர் பிரிவு சார்பில் காஞ்சிபுரம் தாலுகா அலுவலகம் எதிரே தலைமை மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளரும் முன்னாள் அரசு குற்றவியல் வழக்கறிஞருமான சம்பத் ஏற்பாட்டில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான சோமசுந்தரம் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். உடன் கழக அமைப்பு செயலாளர்கள் வாலாஜாபாத் கணேசன், மைதிலி திருநாவுக்கரசு, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், கழக எம்ஜிஆர் இளைஞர் அணி இணை செயலாளர் எஸ் எஸ் ஆர் சத்யா, மாவட்ட பொருளாளர் வள்ளி நாயகம், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ஆர் டி சேகர், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் கே யு எஸ். சோமசுந்தரம், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட மாணவரணி பொருளாளர் கௌதம், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் எம் எம் மதன், பகுதி செயலாளர்கள் பாலாஜி, ஜெயராஜ், கோல்டு ரவி, ஒன்றிய செயலாளர் அத்திவாக்கம் ரமேஷ் மற்றும் மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு நிர்வாகிகள் திலீப்குமார், ஜனகன், காமேஷ்குமார், அகஸ்டின் பால், அர்ஜுனன், இளவரசு, கே.பாலாஜி, ஏகே.பாலாஜி, ஏகே. குமரேசன், ஹரி, பிரேம்நாத் சிங், பாலாஜி, மூர்த்தி, அன்பழகன், லோக ஆர்டிஎஸ் கலையரசி, நரேஷ் பாரதி, நரேஷ், பிரகாஷ், ஜேம்ஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.